பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 6 முக்கோணவியல் பயிற்சி 6.4இல் நான்காவது கணக்கு பார்க்கிறோம். உயரமான அடுக்குமாடி குடியிருப்பின் அடியிலிருந்து அலைபேசி கோபுர உச்சியின் ஏற்ற கோணம் 60 டிகிரி மற்றும் குடியிருப்பின் உச்சியிலிருந்து கோபுர அடியின் இறக்க கோணம். உயரமான அடுக்குமாடி குடியிருப்பின் அடியிலிருந்து அலைபேசி கோபுர உச்சியின் ஏற்ற கோணம் 60 டிகிரி மற்றும் குடியிருப்பின் உச்சியிலிருந்து கோபுர அடியின் இறக்க கோணம் 30 டிகிரி ஆகும். அடுக்குமாடி குடியிருப்பின் உயரம் 50 மீட்டர் எனில் அலைபேசி கோபுரத்தின் உயரத்தை காண்க. கதிர்வீச்சு கட்டுப்பாட்டு விதியின்படி அலைபேசி கோபுரத்தின் குறைந்தபட்ச உயரம் 120 மீட்டர் இருக்க வேண்டும். மேற்கண்ட அலைக்கோபுரம் இந்த கட்டுப்பாட்டிற்கு உட்படுகிறதா என்பதை கணக்கிடணும். 120 மீட்டர் என்பது அடுக்குமாடி, அதாவது 50 மீட்டர் என்பது அடுக்குமாடி குடியிருப்பின் உயரமாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கு எதிர்ப்புறம் ஒரு அலைபேசி கோபுரம் ஒன்று நம்ம கொடுத்துக்கிறோம். அடிப்பகுதியை இணைச்சுக்கலாம். அடுக்குமாடி குடியிருப்பின் அடியிலிருந்து அலைபேசி கோபுர உச்சியின் ஏற்ற கோணமானது 60 டிகிரி என கொடுக்கப்பட்டுள்ளது. அடிப்பகுதியிலிருந்து ஏற்ற கோணமானது 60 டிகிரின்னு நம்ம கொடுத்துக்கலாம். அடுக்குமாடி குடியிருப்பின் உச்சி பகுதியில இருந்து அலைபேசி கோபுரத்தின் இறக்க கோணமானது 30 டிகிரி என கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ இறக்க கோணம் நம்ம 30 டிகிரின்னு கொடுத்துக்கலாம். இறக்க கோணமானது 30 டிகிரி. இதை இணைக்கலாம். ஸோ இந்த இறக்க கோணம் 30 டிகிரி என கொடுக்கப்பட்டுள்ளது. ஒன்றுவிட்ட கோணம் அப்படிங்கிறதுனால ஒன்றுவிட்ட கோணமும் 30 டிகிரியாக தான் இருக்கும். நேம் கொடுத்துக்கலாம். ஏ, பி, சி, டி மற்றும் இ. இதில் ஏபி ஆனது 50 மீட்டர் அப்படின்னா சிடியின் மதிப்பு 50 மீட்டர் தான் இருக்கும். தேவையானது அலைபேசி கோபுரத்தின் உயரம். அலைபேசியானது சிஇ என்பது அலைபேசி, அதன் உயரம் கணக்கிடுறோம். சிடி 50ன்னு தெரியுது, டிஇ மதிப்பு தெரியாது. அப்போ டிஇ என்னன்னு எடுத்துக்கலாம்னா எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். சிஇ வேணும்னா எக்ஸ் ப்ளஸ் 50 இரண்டையும் கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா சிஇயின் மதிப்பு என்னன்னு தெரிஞ்சிடும். அடிப்பகுதியின் நீளம் என்னன்னு தெரியாது. அப்போ அடிப்பகுதியை ஒய்ன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பிசி ஒய்யா இருந்ததுன்னா அதற்கு இணையான கோடு ஏடியின் மதிப்பு ஒய்யா தான் இருக்கும். இந்த நிபந்தனைகளை எழுதிடலாம். படத்திலிருந்து ஏபி என்பது எதை குறிப்பிடுகிறது? அடுக்குமாடி குடியிருப்பு. ஏபி என்பது அடுக்குமாடி குடியிருப்பு. ஏபியின் உயரமானது 50 மீட்டர் என கேள்வியில் கொடுக்கப்பட்டுள்ளது. சிஇ என்பது அலைபேசி கோபுரம். அலைபேசி கோபுரத்தின் உயரம் தான் கணக்கிட போகிறோம். 120 மீட்டராக இருக்க வேண்டும்னு கொடுத்துருக்குறாங்க குறைந்தபட்ச உயரம். இந்த கட்டுப்பாட்டிற்கு உட்படுகிறதான்னு கணக்கிடணும். இதில் சிஇ கணக்கிடுறோம் அப்படின்னா சிடி என்பது 50 இருக்கும், 50 மீட்டர்.
டிஇ என்பதை என்னென்னு எடுத்துக்கிறோன்னா எக்ஸ் மீட்டர் என்கன்னு எடுத்துக்கிறோம். டிஇ எக்ஸாக இருந்தது அப்படின்னா சிஇ என்பதை எப்படி எழுதிக்கலாம்? சிடி ப்ளஸ் டிஇன்னு பிரித்து எழுதிக்கிட்டோம் அப்படின்னா 50 plus X equal to X plus 50 metre சிஇயின் உயரம். மற்றும் பிசி மற்றும் ஏடி இரண்டுமே என்னவா இருக்கும்? பிசி மற்றும் ஏடி ஈக்குவல் டு ஒய் என்க. வரைபடத்தில் இருந்து இரண்டு செங்கோண முக்கோணங்களை எடுக்கிறோம். செங்கோண முக்கோணம் ஏபிசியில், செங்கோண முக்கோணம் ஏபிசியில் tan 30 degree, tan 30 degree, டேனுக்கு எதிர்பக்கமானது ஏபின்னு இருக்கு, அடுத்துள்ள பக்கமானது பிசி. மதிப்புகளை பிரதியிடுவோம். 1/√3 ஈக்குவல் டு ஏபி என்பது 50ன்னு கேள்வியில் கொடுக்கப்பட்டிருக்கு. பிசியை ஒய்ன்னு எடுத்திருக்கிறோம். ஒய்யை இடது பக்கம் கொண்டு போயிட்டோம் அப்படின்னா 1 பெருக்கல் ஒய் ஒய் 50, வெகத்தில் இருக்கக்கூடிய √3 வலது பக்கம் போகிறப்ப பெருக்கல் ஆகிடும். ஸோ அப்போ பி ஒய் ஈக்குவல் டு மதிப்பானது 50 √3 மீட்டர் ஆகும். கணக்கிட வேண்டியது ஒய் அல்ல, எக்ஸ் ப்ளஸ் 50. அப்போ எக்ஸின் மதிப்பு தெரியணும். எக்ஸின் மதிப்பு கணக்கிடுவதற்கு மற்றொரு செங்கோண முக்கோணம் எடுக்கலாம். செங்கோண முக்கோணம் பிசிடியில், பிசிடிங்கிற செங்கோண முக்கோணத்தில் கோணமானது 60 டிகிரி இருக்குது. டேன் 60 டிகிரி, எதிர்பக்கமானது சிஇ பை அடுத்துள்ள பக்கமானது பிசி. டேன் 60 டிகிரி √3, சிஇ மதிப்பு தான் எக்ஸ் ப்ளஸ் 50ன்னு எழுதியிருக்கிறோம். அதை பிரதியிட்டுக்கிறீங்க. பை
தான் ஒய்யின் மதிப்பாக என்ன நம்ம கணக்கிட்டுருக்கிறோம்? பிசி என்பது y, √3 equal to x plus 50, ஒய்யின் மதிப்பானது 50 √3, அதை இங்கே பிரதியிட்டுக்கிறோம். இடது பக்கமும் வலது பக்கமும் குறுக்கு பெருக்கம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா 50 √3 பெருக்கல் √3, √3 பெருக்கல் √3 ஈக்குவல் டு எக்ஸ் ப்ளஸ் 50 மட்டும் நியூமரேட்டரில் இருக்கும், அதாவது வலது பக்கம் இருக்கும். 50 பெருக்கல் √3 பெருக்கல் √3 3, ரூட்டு கேன்சல் ஆகும். எக்ஸ் ப்ளஸ் 50, ஐமூணு 15, 150 equal to x plus 50. X plus 50 equal to plus 150 வலது பக்கம் போகிறப்ப, அதாவது இடது பக்கமும் வலது பக்கமும் மாற்றி தான் எழுதுகிற, குறிகளை மாற்றலை. எக்ஸ் ஈக்குவல் டு 150 ப்ளஸ் 50 வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் 50. எக்ஸின் மதிப்பானது 150 மைனஸ் 50 100 மீட்டர்னு கிடச்சிருக்குது. தேவையான கோபுரத்தின் உயரம் அப்படின்னா எக்ஸ் ப்ளஸ் 50, இரண்டு மதிப்புகளையும் கூட்டிக்கலாம். அலைபேசி கோபுரத்தின் உயரம் ஈக்குவல் டு எக்ஸ் ப்ளஸ் 50, எக்ஸின் மதிப்பு 100, 100 ப்ளஸ் 50, அப்போ மதிப்பானது 150 மீட்டர்.
அடுத்தது 150 மீட்டர்னு கிடச்சிருக்கு. கணக்கிட வேண்டியது என்ன? அலைபேசி கோபுரத்தின் உயரம் 120 மீட்டருக்குள்ளாக இருக்கணும். குறைந்தபட்ச உயரம் 120 மீட்டர் இருக்கணும். இங்கே 150 மீட்டர்னு கிடைச்சதுனால இது உட்படுகிறதுன்னு சொல்லலாம் நிபந்தனைக்கு. அலைபேசி கோபுரம் இந்த கட்டுப்பாட்டிற்கு உட்படுகிறது. குறைந்தபட்ச உயரம் 120. அப்போ 120க்கு மேலே எவ்வளோ வேணாலும் உயரம் இருக்கலாம். தேர்ஃபோர் அலைபேசி கோபுரத்தின் உயரமானது குறைந்தபட்சம் 120 மீட்டர் இருக்க வேண்டும் என்ற கட்டுப்பாட்டிற்கு.